ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே மனதுக்கு நெருக்கமான ஒரு திரைப்படத்தை பற்றி உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து நான் பகிர்ந்துப்பேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் காலையில் ஒரு பாட்டு கேட்டேன். அந்த பாட்டை கேட்ட உடனே உடனே ஆஹா, இந்த படத்தை பற்றி நம்ம நிறையா பேசலாமே, ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை பற்றி பேசலாம்னு யோசித்தேன். அது பிளாக் பஸ்டர் படம் மட்டும் இல்லை, ஒரு ஒரு கதாநாயகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம் அந்த படம். அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம், அதுக்கப்புறம் பெரிய வரவேற்பு, ஃபேன் ஃபாலோயிங் அப்படின்னு நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இளைய தளபதி விஜய், அப்போ இப்போ தளபதி விஜய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான். ஃபாசிலோடைய டைரக்ஷனில் வந்த படம். இந்த படத்தை வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் தான் வந்து தயாரித்தாங்க. சங்கிலி முருகன் அண்ட் we Ravichandran ரெண்டு பேரும். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணது ஃபாசில். ஃபாசில் வந்து ஒரு அற்புதமான இயக்குனர். அவர் வந்து மலையாளத்தில் அனியத்தி பிராவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படத்தில் ஷாலினி நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தை தான் தமிழில் வந்து ரீமேக் பண்ணாங்க. அதில் விஜய் வந்து கதாநாயகனாக நடித்தார். ஜீவானந்தம் அப்படிங்கிறது தான் அவருடைய கதாபாத்திரத்துடைய பேர். ஒரு பிகாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்பிஏ படிக்கிறதுக்காக எப்படியாவது ஒரு காலேஜில் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு கிளம்புறாரு. அதாவது சிவகுமாரும் ஸ்ரீவித்யாவும் அப்பா அம்மா, வீட்டுக்கு ஒரே பையன். என்னடா கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னால் போய் படிக்க போறியே அப்படிங்கிறாரு. அந்த சமயத்தில் தான் வந்து படிக்க வரும்போது அங்கே ஒரு பொண்ணை பார்த்து லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படிங்கும்போது ஷாலினி அவங்களுக்கு முதல் தமிழ் திரைப்படம் அது. அதுக்கு முன்னாடி நிறைய மலையாளத்தில் நடிச்சிருக்கிறாங்க. முதல் தமிழ் திரைப்படம் அது. அதாவது கதாநாயகியா, குழந்தை நட்சத்திரமாக நிறைய படம் பண்ணியிருக்காங்க. கதாநாயகியா முதல் தமிழ் திரைப்படம். ஸோ அந்த படத்துக்கு வந்து இசை இசைஞானி இளையராஜா. இந்த காலையில் ஒரு பாட்டு கேட்டேன்னு சொன்னல, அது என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை தாலாட்ட வருவாளோ ஒரு பூமஞ்சம் தருவாளோ தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா முற்று இதழ் முத்தம் ஒன்று தருவாளா கொஞ்சம் பொறு கொலு சொல்லி கேட்கிறதே.
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவா.
இந்த பாட்டு தான் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த டைம்லலாம் வந்து காலேஜ் ஸ்கூலுன்னு எல்லா காம்படிஷன்லையும் இந்த பாட்டை தான் எல்லாரும் போடுவாங்க. ஏய் சோலோ சிங்கிங் காம்படிஷன் அப்படின்னா நேராக வருவாங்க எல்லாரும். வந்து என்னை தாலாட்ட ஒரு இருபத்தேழு பேர் முப்பது பேர் இதே பாட்டை போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் அந்த பாட்டுடைய சென்சேஷன். அப்படி இந்த படத்தில் பாடல்கள்லாம் வந்து பிரமாதமான பாடல்கள். அண்ட் அந்த படத்துடைய கதையும் வந்து ரொம்ப அப்படியே ஒரு ஃபாசில் அவர்கள் வந்து அப்படியே நடைமுறை வாழ்க்கையை அப்படியே கதையாக அப்படியே பண்ணுவார், இம்மிம்மியாக பண்ணுவார். அந்த வகையில் வந்து ஒரு அருமையான இயக்குனர் ஃபாசில் அவர்கள். ஃபாசில் அவர்களை தெரியாதவங்களுக்கு இப்போயே சொல்லிக்கிறேன்ப்பா, ஃபகத் ஃபாசிலோட அப்பா தான் ஃபாசில். இதெல்லாம் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்காக நான் சொல்லிக்கிறேன். பார்க்குறீங்களா? அதெல்லாம் பார்க்குறீங்களா? Two K kids, okay. So ஃபாசிலோட டைரக்ஷனில் வந்த இந்த படத்தில் ஷாலினியோட கதாபாத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு மூணு அண்ணன்.
இந்த மூணு அண்ணன் உங்களுக்கு ஒரு படம் ஞாபகம் வந்துருக்கும். எஸ், சின்ன தம்பி. அந்த ஒரு மூணு அண்ணனும் பயங்கர ஸ்ட்ரிக்ட். அந்த தங்கச்சியை அவங்க தெய்வமாக பார்ப்பாங்க. அவன் தான் குல விளக்கு. அதில் குஷ்பு, இதில் ஷாலினி. ஸோ அந்த குல விளக்கில் வந்து அங்கே பிரபு, இங்கே விஜய். ஸோ விஜய் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிப்பார். எப்படின்னா லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். ஒரு book shop, love and love only அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் வரும். அந்த புக்கை வந்து ரெண்டு பேரும் அட் அ டைமில் எடுப்பாங்க. அந்த அட் அ டைமில் எடுக்கிறது யாருன்னா ஒரு பக்கம் ஷாலினி, இன்னொரு பக்கம் விஜய். ஸோ அந்த புக்கு தான் வந்து மெயின். அதுக்கப்புறம் அப்பயே பார்த்துட்டு விஜய் வந்து இல்லை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்றார். ஸோ அப்படி அப்படியே கண்ணாலே பேசிப்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து இந்த படம். அந்த புக் ஷாப் ஷாட் வந்து சென்னையில் வந்து ஹிகின் பாதம்ஸ், அங்கே தான் வந்து அந்த ஷாட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹிகின் பாதம்ஸ் போனால் ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த மாதிரி புக் எடுக்கும்போது யாராவது பொண்ணு வருவான்னு சொல்லி அந்த லெவலுக்கு வந்து அந்த கடையே வந்து பிரபலமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து பைக், ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் வச்சிருப்பாரு. அப்படி விஜய் ஓட்டிட்டு வர்றது அப்படி நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பார். விஜய்க்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அற்புதமான ட்ரெஸ்ஸிங்கு, கொஞ்சம் கூட அந்த ஹேர் ஸ்டைல்லாம் செல்வாம ரொம்ப நீட்டாக. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காலத்தில் வந்து இந்த பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம வீட்டு பையன் படிச்சுட்டு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணி அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே வந்து விஜய் சாருக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸு, ஃபேமிலி ஆடியன்ஸ். அவங்க அம்மாக்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. எஸ்பெஷலி காதலுக்கு மரியாதைக்கு அப்புறம் வந்து எல்லா அம்மாக்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு விஜயை. ச்சே, இப்படி ஒரு பையனா? ஏன்னா அந்த படத்தில் அம்மா பேச்ச அவர் மீறவே மாட்டார். அப்படி ஒரு கதாபாத்திரம். அதுக்கப்புறம் வந்து ஷாலினி. ஷாலினி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு நாயகி, ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை, யதார்த்தமான நாயகி. அந்த கதாபாத்திரம் படி பார்த்தீங்கன்னா அந்த மூணு அண்ணனுக்கு பயந்துடணும். அந்த பயம் தெரியும். அதே சமயத்தில் ஒரு சின்ன ஸ்மைலு, பிடிச்சிருக்கு ஆனால் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத கூட எப்படி பயந்து பயந்து அதை இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த காதல், அந்த காதலுக்குள்ள ஒரு ஒரு வேற எப்படி சொல்கிறதுனா, ஸ்பரிசத்தை விட அவங்கள்ட்ட இருக்கிற முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் லைஃபாக பார்ப்பாங்க. இந்த தெய்வீக காதல் அப்படின்னு அந்த மாதிரி லைஃபாக பார்த்த உடனே இந்த பொண்ணு நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு, எனக்குன்னு ஒரு ஹஸ்பண்ட் இருந்தால் அது இவனை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்களோட நினைவு. அப்படி அந்த லவ் வந்து சிங்க் ஆகும். அந்த அற்புதமான அந்த காதல் கதையை வந்து ஃபாசில் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கதையில் அந்த வில்லன்னு பெருசாக கிடையாது. வழக்கம் போல தான் அந்த பொண்ணு வீட்டில் அந்த மூணு அண்ணன், அந்த மூணு அண்ணனில் ஒருத்தர் வந்து போலீஸு, ஒருத்தர் வந்து அவர் வந்து மலையாள நடிகர், மூணு அண்ணனில் வந்து ஒருத்தர் வந்து ராதாரவி, ஒருத்தர் வந்து தலைவாசல் விஜய், இன்னொருத்தர் வந்து தாமஸ் தாமஸ் ஷாஜி கான். ஷாஜி கான் வந்து அந்த இன்னொரு அண்ணன். அவர் வந்து அந்த ஒரு அந்த அண்ணன்களே ஒருத்தர் மட்டும் அப்படி துடிப்பாக இருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு அண்ணன். ஒரு அண்ணன் வந்து டாக்டர், டாக்டர் தான், ஆமாம் டாக்டர் ராதாரவி வந்து டாக்டராக இருப்பார்.
கிளினிக், அவங்க கிளினிக் தான் போவாருங்க, போவாங்க. நடுவில் ஒரு சீன் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் போலீஸ் ஆஃபீஸர் தலைவாசல் விஜய். ஸோ என்னன்னா அந்த கதையை அழகாக ஒரு கோர்வையாக எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலாக என்னென்னா இந்த விஜய் சாருக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, தாமு, சார்லி, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க எப்படியா அந்த லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து அவங்க அப்பா அம்மாக்கிட்டேயும் போய் சொல்லணும். இப்போ அப்பா அம்மாட்ட நான் லவ் பண்ணுறேங்கிறத சொல்லணும். அது ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க அப்பா வந்து ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா வந்து நீ கிறிஸ்தவ பெண்ணை வந்து லவ் பண்ணுற, நாம ஹிந்து, அது வந்து சரியாக வராது, உனக்காக உங்கள் அம்மா எப்படிலாம் பொண்ணு பார்த்து வச்சிருக்கா தெரியுமா அப்படின்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து இல்லைப்பா உங்களுக்கு பிடிக்கலன்னா ஆனால் அதுக்காக என்னால் அவளை விட முடியாதுப்பா அப்படின்றவார். அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த போகும்போது இந்த கடலோர பகுதியில் வந்து மணிவண்ணன் அப்படின்னா அங்கே போனால் அங்கே ஒரு சாங்லேருந்து ஆரம்பிக்கும். இவங்க வந்து என்னென்னா இவங்க அப்பா அம்மாவுக்கு போக முடியாது, அவங்க அண்ணன்லாம் எதிர்க்கிறாங்க. அண்ணன் எதிர்க்கிறது ஒரு நாலஞ்சு சீன் இருக்கும், அதெல்லாம் சரியான சீனாக இருக்கும். அதாவது தலைவாசல் விஜய் போலீஸு அவர்கிட்டே போயிட்டு இவங்க வந்து பார்த்துருவார். பார்த்தோன்னே இவர் இவர் அவருக்கு தங்கச்சி, இவங்க இவங்களுக்கு தங்கச்சின்னு யாரடா ஏமாத்துறீங்கன்னு போட்டு வெளுத்து வாங்கிடுவார். வெளுத்து வாங்கி அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போனால் மருந்து போடுறதுக்கு ராதாரவி பார்ப்பாங்க. ராதாரவி பார்த்தா அவர் மருந்து போடும்போதே யார் யார் எந்த தங்கச்சி அப்படின்னு இல்லை, அங்கேயும் போட்டு குமுறு குமுறுன்னு குமுறிடுவாங்க. அப்படி குமுறினோன்னா மறுபடியும் எங்கடா தப்பிச்சு போகிறது அப்படின்னு போகும்போது நேராக போனால் ஒரு ஹோமா அந்த இடத்துல காக்கா ராதாகிருஷ்ணன் இருப்பார். அவர் தான் இன்னும் சூப்பராக இருக்கும். அவர் வந்து ஒரு ஒரு பேசுகிற டைலாக, அவங்க ஏன்டா பிரிக்கிறீங்க, they are love birds, எப்படி பறக்கிறாங்க பாரு அப்படின்னு அந்த அல்ல அப்படின்னு வரல, அது ரொம்ப நல்லா இருக்கும். அவருடைய அந்த மேன் அண்ட் சாங் டயலாக் எல்லாம் வந்து செமையாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஒவ்வொரு இடத்துலையும் வரக்கூடிய பாடல்கள் அற்புதமான பாடல்கள். ஸோ இவங்க வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி அந்த அண்ணங்காரம் ஏற்றுக்கல, அப்பா வீட்லேயும் இந்த பக்கம் வந்து விஜய் சாரோட அப்பா வீட்டில் சிவகுமார் சிவித்யா ஏற்றுக்கல அப்படின்னோடனே உடனே அப்படியே ட்ராவல் பண்ணி போவாங்க. ட்ராவல் பண்ணி போகும்போது சார்லி உடனே சொல்லுவார், எங்கள் சார்லியும் தாமும் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னப்ப என்னென்னா அது மீனவர் குடியிருப்பு, அந்த இடத்துக்கு போனால் கண்டிப்பாக வந்து உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, எங்கள்கிட்ட பெரிய வசதி கிடையாது, ஆனால் நல்லா மனிதாபிமானம் இருக்குது அப்படின்னுவார். அது உண்மையிலேயே நல்லாயிருக்கும். அங்கே மணிவண்ணன் நடிச்சிருப்பார். மணிவண்ணன் வந்து ஒரு அற்புதமான ஒரு மனிதராக, ஒரு மீனவ சங்க தலைவராக, அந்த அந்த குப்பத்துக்கு ஒரு தலைவராக இருப்பார். ஸோ அவர் அங்கே ஒரு பாட்டு பாட்டு ஆரம்பிக்கும் போதே இல்லை, வீட்டுக்கு கதவு இருக்கு கதவுக்கு பூட்டிருக்கு, வானத்தை பூட்டி வைப்பதாரடா, அன்புக்கு மனசு இருக்கு ஆசைக்கு அளவிருக்கு, கடலுக்கு அணை இங்கு ஏதடா, யார் இங்கு வந்தாலும் யார் இங்கு போனாலும் கடல் நீர் குறையாது உங்கடா.
கரையோரம் உறவாட வாங்கடா.
ஒரு பீட் ஆரம்பிக்கும். ராஜா சார் சாங்குனாவே நான் விழுந்துருவேன். அந்த பீட்டு அது அல்டிமேட்டா இருக்கும். டங் டங் டடங் டங் டடங் டங் டடங் டடங் டங் அப்படின்னு செம பாட்டு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வரிகள்லாம் வந்து அற்புதமான வரிகள். ஐயா ஊடு திறந்துதான் கிடக்கு, உள்ளே புகுந்து பந்தி போடு, முத்து கடலு மூடியா கிடக்கு, முடிஞ்சா எடுத்து மாலை போடு, ஒருபோதும் கலங்காது நாளைக்கு, ஊரெங்கும் உறவுண்டு ஏழைக்கு, நீயும் இங்கே நம்மாள் சோகம் என்ன உன்னோடு கொண்டாடு.
நல்ல ஒரு பாசிட்டிவான லைனு. அப்படி பார்த்தோன்னே நம்ம அந்த இடத்துல வந்து, அதாவது என்னன்னா ரொம்ப யதார்த்தமான மக்கள்ங்கிறத அந்த பாட்டில் நாலு வரியில சொல்லியிருப்பாங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு யதார்த்தம் இருக்கு, அவங்க வந்து நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, ஒரு செக்யூர்டாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த பாட்டிலே ஒரு நாலு வரியில சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் எல்லா பாட்டுமே ரொம்ப அற்புதமான பாட்டு. ஒரு டூயட் சாங் வரும். அந்த டூயட் சாங் வந்து ஒரு கற்பனை டூயட், இவங்களுக்கு விஜய்க்கும் ஷாலினிக்கும் ஒரு ஒரு ட்ரீம் சாங் அது. அதில் வந்து அந்த ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே, காதல் சொல்ல வந்தேன் அடி உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றுமில்லை அடி என்னிடத்திலே, அட காதல் இதுதானா. சே, ஜேசுதாஸ் அவர்கள் குரல் அடடடா என்ன அருமையான பாட்டு. ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கும், கிடு கிடு கிடுன்னு போவோம் அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேமிலி, அதாவது குல விளக்கு அப்படின்னு சொல்கிற அந்த ராதாரவி அவங்க ஃபேமிலி அவங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பாட்டு இருக்கும். அந்த குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும், அப்போ ஒரு பாட்டு வரும். ஆனந்த கோயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் கூட்டுக்குள்ளே. இந்த பாடல் இது வந்து அருண்மொழி அவர்கள் பாடியிருப்பாரு. பிரமாதமா இருக்கும் இந்த பாடல். எல்லாருமே எல்லா பாட்டுமே இந்த படத்துல வந்து ரொம்ப அற்புதமான பாடல். அதுக்கப்புறம் வந்து இதுல இன்னொரு பாடல் வந்து ஆக்சுவலாக என்ன, அந்த காலேஜ் சேரும்போது ஒரு பாடல் வரும். ஓ பேபி பேபி நீ எந்த பேபி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த பீரியட்ல பாட்டும் சரி, படமும் சரி, நடிப்பும் சரி, ஃபைட்டும் சரி, ரொம்ப அற்புதமாக அந்த ஒரு திரைப்படம் தான் kadhalukku mariyadhai. காதலுக்கு மரியாதைன்னு இந்த டைட்டிலே ரொம்ப ஆப்டான ஒரு டைட்டில். அதாவது மலையாளத்தில் கூட வந்து ஒரு அன்பான தங்கைன்னு நினைக்கிறேன். ம மலையாளத்தில் கூட டைட்டில் எப்படி வச்சுருப்பாங்கன்னா ஹீரோயினை பேஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க, தங்கை புறா அப்படின்னு. அதனால தங்கச்சி தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான இது. ஆனால் தமிழில் வந்து ரொம்ப அருமையான டைட்டில் காதலுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த லவ்வுக்கு வந்து மரியாதையே வந்து அவங்க அவங்க அக்செப்டன்ஸை கேட்கறது தான். அதாவது லவ் பண்ணுறவங்க ரெண்டு பேரோட அக்செப்டன்ஸு, அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுடைய அக்செப்டன்ஸு. அப்போது அந்த படத்தில் உள்ள காட்சிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இல்லை, ராதாரவி வந்து பார்க்கறதுக்கு வில்லன், தலைவாசல் விஜயன் வந்து அடிச்சுட்டாரு, எல்லாம் வில்லனாக இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாலும் ஒரு பக்கம் சிவகுமார் அவர் வந்து ஏன் பயம் இல்லையா கை வச்சுட்டாங்க, அவங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அடியாரெல்லாம் கூட்டு வருவார். ஏகப்பட்ட இது, அவனை தயவு செய்து நம்மளோட வர சொல்லிடு அப்படின்னு பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பிரித்து கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் வந்து ஒரு எமோஷனான சீன் இருக்கும். அதாவது என்னன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவான் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லும்போது ஸ்ரீவித்யா ஒரு நடிப்பு நடிச்சிருப்பாங்க. அந்த பையனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணெல்லாம் காமிக்கிறேன், ஆனால் அவன் மனசு அங்கேயே தான் இருக்கான், அந்த பொண்ணோட அந்த பொண்ணோட நினைவாக தான் இருக்கான் அப்படிங்கும்போது அவனுக்கு பிடிச்ச மா நமக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி, ஆனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பார்க்குறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த குழந்தையோட வலி என்ன அப்படிங்கிறது. அப்போது அந்த சீனை அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார் விஜய் வந்து. எஸ், அப்பாவுக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு பிடிக்கல, சரி ஓகே நம்மளும் எப்படியாவது மறந்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாப்புல. ஆனால் முடியாது, அந்த ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே சமயத்தில் அந்த பக்கம் ஷாலினி வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க குழந்தைங்களோட. ஸோ இதில் வந்து ஷாலினிக்கு ராதாரவிக்கு அம்மாவா பண்ணியிருந்தவங்க வந்து டேரக்டர் பரதனுடைய மனைவி லலிதா அவங்க பேர். அவங்க அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அதாவது என்னன்னா, ஒரு காதலை புரிஞ்சுக்கிறது வந்து அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் புரிஞ்சுக்கிறத விட அந்த வீட்டில் இருக்க பெண்கள் புரிஞ்சுக்கணும். அந்த பெண்களுடைய சம்மதம் வேணும். அவங்க அவங்க வீட்டுக்கு வரப்போகிற அந்த மருமகன் எப்படி, என் பொண்ணை நல்லா பார்த்துப்பானா, என் வீட்டுக்கு போகிற வரப்போகிற மருமகன் எப்படி, என் பையனை வந்து நான் பார்த்துக்கிட்டேனே, அம்மாவாக பார்த்துக்கிட்டேனே, அந்த மாதிரி அவள் பார்த்துப்பாளா, அந்த அந்த லைன் தான் அந்த படத்தில் பியூட்டிஃபுல்லான ஒரு லைன். அண்டு இந்த படத்துடைய ஆக்டிங் அப்படின்னு சொல்லும்போது தளபதி விஜய் வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோ மட்டும் இல்லாமல் அந்த படத்துல இருந்து ஒரு பெரிய மரியாதை ஏற்பட்டது. அப்பா அம்மாவுக்கு எப்படி ஒரு மரியாதை, அப்பா அம்மா சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு நல்ல பையனா அப்படி நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டரா அது சூப்பராக பண்ணியிருப்பார். அண்ட் விஜய்க்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ். ஏன்னா அந்த பாட்டில் வர்றதும் இருக்கட்டும், அவருடைய ஸ்மைலாக இருக்கட்டும், அவர் ஸ்மைல் கூட இல்லை, சைலண்டாக தான் இருப்பாப்புல விஜய். அப்படியே லைட்டாக அப்படியே பார்ப்பார், திரும்புவார், பார்க்குறாரு, அப்படியே ரொம்ப சைலண்டாக இருப்பார். ஸோ அந்த ஆனால் ஒரு மாதிரி டீசெண்டாக இருக்கும் அந்த கேரக்டர். அந்த கேரக்டருக்கே ஒரு தனி ஒரு லுக் அண்ட் ஃபீலு. அண்ட் அந்த படத்தில் அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் குறிப்பாக வந்து சொல்லும்பொழுது ஒவ்வொரு வீட்லையும் டிசைட் பண்ணுவாங்க. இவங்க என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணோட செயின் வந்துட்டு இருக்கு, மினி, அந்த பொண்ணோட பேர் மினி, மினியோட செயின் வந்துட்டு இருக்கு, செயினை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னோடனே, அப்படியா செயினை கொடுத்துட்டு வந்துடலாம், ஆமாம் அது நம்ம வீட்டு இருக்கக்கூடாதுல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு சிவகுமார். அது சிவகுமாருக்கு மனசுக்குள்ளே இருக்கும், இருந்தாலும் ஒய்ஃப் என்ன சொல்லுவா அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ், அது ஒரு பெரிய ஒரு ஒரு கேப் இருக்கும். அந்த கேப் வந்து நம்ம நம்ம கரெக்டாக இப்போ நாம் சொல்கிறதுனால அவள் ஏற்றுக்கிட்டாளா இல்லை அவளுக்கே பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி சில விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்குல்ல அப்படின்னு அந்த மாதிரி அது அந்த மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் அது. ஸோ அவங்க வந்து அந்த செயினை கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்கிற ஷார்ட்டும் சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து அவங்க வீட்டில் வந்து இல்லை அவள் சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிக்கிறா, ஒரு பெத்தவளுக்கு தாண்டா தெரியும் அவள் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்காளா இல்லையான்னு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க அப்படியே அந்த கிளைமேக்ஸ் தான் கிளைமேக்ஸ் காட்சி. அவங்க வருவாங்க, வந்துட்டு இந்த செயினை கொடுத்துட்டு போகலான்னு வந்தோன்னா அவங்க யார் அப்படின்னோடனே இந்த மாதிரி இவங்க தான் எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உட்கார், நாங்கள் தான் ஜீவானந்தோட அப்பா அம்மா அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் உட்காருவாங்க. ஆண்கள்லாம் உட்காருவாங்க. அந்த எதுக்காக வந்தீங்க? இந்த மாதிரி நிறையா நடந்துருச்சு, நாங்களும் தப்பு பண்ணிட்டோம், செயினை கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம், உங்களுடைய பொருள் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த செயினை எடுத்து கொடுக்குற ஷாட். இந்த செயினை எடுத்து கொடுக்குற ஷாட்டு அதை அதை நீங்களே கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறதும், ஸ்ரீவித்யா கொண்டு போய் இந்த செயினை கொடுக்குறப்போ அவன் அப்போ வந்து அந்த ஃபீல், விஜய் வந்து தான் பையன், தான் பையனுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இவங்களுக்கும் பிடிச்சிருச்சு. பிடிச்சப்போ இவங்களால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த எமோஷனை கண்ட்ரோலே பண்ண முடியாமல், இவன் எங்கள் வீட்டு பொண்ணு, நீங்கள் அனுப்பிச்சு எங் எங்கள் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அந்த அண்ணன் எல்லாரும் ஸ்டன் ஷாக். இப்போ அம்மா என்ன சொல்ல போகிறாங்க, ஏன்னா அவங்க இந்து, நம்ம கிறிஸ்டின்னு, நம்ம ஆல்ரெடி இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டோம், என்ன பண்ண போகிறாங்க? அப்போ அந்த அம்மா கேரக்டர், ஷாலினியோட அம்மா கேரக்டர், அந்த டைலாக் வந்து பிரமாதமாக இருக்கும். கூட்டிகிட்டு போங்க, உங்கள் வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற அந்த ஷாட் பா பிளாக் பஸ்டர். அதாவது தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட ஒரு படம் காதலுக்கு மரியாதை. ஆக்சுவலாக ஆனால் அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் இல்லை, நிறைய லவ் ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப டீசெண்டான லவ் ஸ்டோரிஸ், இந்த மாதிரி ஃபேமிலி ஓரியன்ட் லவ் ஸ்டோரிஸ் நிறையா வந்தது. நிறைய படங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. நார்த் இந்தியாவில் வந்து சூரஜார் பர்ஜா சூரஜ் பர்ஜாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் வந்து நிறைய படங்கள் வந்து பண்ணார். இந்த மாதிரி ஃபேமிலி ஓரியன்டாக ஹம் ஆப் கே இன்கான் ஹம் சாத் சாத் ஹே, இந்த மாதிரி படங்கள்லாம் நிறையா பண்ணார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பீப்புளெலாம் சேர்ந்து எப்படி லவ்வை சேர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத கதையாக ரொம்ப அற்புதமாக எடுப்பார். அந்த மாதிரி வந்து ஃபாசில் அவர்கள் வந்து இந்த படத்தை தமிழ் சினிமாவில் கொடுக்கும் பொழுது தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றார் இயக்குனர் ஃபாசில். அது வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. வருஷம் பதினாறு அவர் பண்ண படம் தான். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தமிழ்லையும் பண்ணியிருக்காரு, மலையாளத்தில் பண்ண படத்தை தமிழில் பண்ணியிருக்காரு. அற்புதமான இயக்குனர், ஒரு நல்ல கதையை ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர். இருந்தாலும் காதலுக்கு மரியாதை அப்படிங்கிறது தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் in the his career of the film. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் குஷிங்கிற படம் வந்தது. அது வரைக்கும் வந்து காதலுக்கு மரியாதை, காதலுக்கு மரியாதை, காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக, அதுக்கப்புறம் லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, மூணு படங்கள் வந்து ஒரு பெரிய தூண் மாதிரி நினைச்சு விஜய் அவருடைய கெரியர்லேயே பெரிய தூண் மாதிரி நினைச்சு. அதாவது விஜய்க்கு வந்து ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. காதலுக்கு மரியாதைக்கு அப்புறம் அந்த ஹேர் ஸ்டைல், அந்த ட்ரெஸ்ஸிங், அந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் அப்படியே நிறைய படங்கள் அது தொடர்ந்து வந்தது. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கொஞ்சம் அப்படி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மாடர்னாக அப்படி மாறினார். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஹேர் கட்லாம் வித்தியாசப்படுத்தினார். அதுக்கப்புறம் அவருக்கு ஃபேஸ் சேஞ்சுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருமலை அந்த படம் தான் மீசைஸ் எல்லாம் எடுத்து ஒரு லைட்டாக ஸ்டப் வச்சுட்டு அந்த படத்தை பற்றி நிறையா பேசுவோம். விஜய் படங்களை பற்றி நிறையா பேசணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் ஆஃப் தமிழ் சினிமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தன்னுடைய கெரியரை ஆரம்பித்தவர் வந்து தமிழ் சினிமாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நாடி துடிப்பாக இருக்கக்கூடியவர் வந்து விஜய். விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னாலே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேருக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா அந்த அந்த பீரியடில் அவர் நடித்த படங்கள், அதுக்கப்புறம் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம், டயலாக்ஸ் அதெல்லாம் தான். ஸோ இந்த படம் kadhalukku mariyadhai பற்றி எனக்கு தெரிந்ததும் நான் ரசித்ததும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஏராளமான பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் பற்றி உங்கள்கிட்ட நான் சொன்னேன். முடிஞ்ச அந்த பாடலாம் நீங்கள் கேளுங்க. அந்த படம் எப்போ டைம் கிடைக்குதோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரைப்படத்தை பற்றி உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள் திரைக்குறள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.